நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பு பட்டியலினத்தவர், பிற்படுத்தப்பட்டோர் மற்றும் பழங்குடியின மக்களுக்கு எந்த உரிமைகளும் வழங்கப்படாமல் ராஜாக்கள் மட்டுமே எல்லா உரிமைகளையும் அனுபவித்து வந்தனர் என காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியின் பேச்சுக்கு மைசூர் வாடியார் குடும்பம் மற்றும் ஜோதிராதித்யா சிந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளனர். இதுகுறித்து வாடியார் மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்த யதுவீர் வாடியார் ஆயிரத்து தொள்ளாயிரத்து பதினாறில் மைசூர் பல்கலைக்கழகத்தை அமைத்தது, பெண் கல்வியை ஊக்குவித்தது, குழந்தை திருமணத்தை ஒழித்தது, ஆசியாவின் முதல் நீர்மின் நிலையத்தை சிவன் சமுத்திரத்தில் அமைத்தது உள்ளிட்ட பல்வேறு முற்போக்கான நடவடிக்கைகளை செய்துள்ளது என்று தெரிவித்தார். மேலும் மைசூர் வாடியார் மன்னர் குடும்பத்தைப் போலவே வதோதராவின் கெய்வாட்ஸ் மற்றும் கோலாப்பூரின் ஷாகு மகாராஜ் போன்றவர்கள் சமூக சீர்திருத்தம் மற்றும் வளர்ச்சிக்கு முன்னுரிமை அளித்துள்ளனர் என்றும், பரோடாவின் மகாராஜா சாயாஜி ராவ் கெய்வாட்ஸ் மற்றும் கோலாப்பூரின் சத்ரபதி சாகுஜி மகாராஜ் ஆகியோர் டாக்டர் பீமாராவ் அம்பேத்கரின் கல்விக்கு நிதியுதவி அளித்தனர் என்று கூறினார்.